அன்பு நண்பர்களே, நான் உங்கள் வழக்கறிஞர் ஏ. ரமேஷ் மணிகண்டன், MAML மற்றும் நிலமங்கள் உரிமை கட்சி தலைவர். அதாவது கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராய இறப்பு கிட்டத்தட்ட 40க்கு மேலே உயர்ந்து விட்டதாக செய்திகளில் வருகிறது. ஊடகங்கள் தொடர்ந்து ஒளிபரப்பு கொண்டிருக்கிறது. தமிழக அரசாங்கம் எவ்வளவுதான் முயற்சி எடுத்தாலும் கள்ளச்சாராயம் என்பது தொடர்கதையாக இருக்குது. கடந்த ஆண்டுகளிலும் இந்த மாதிரி உயிரிழப்புகள் இருந்திருக்கிறது, இப்பயும் இருந்திருக்கிறது, தொடர்கிறது. நண்பர்களே, நிலமங்கள் உரிமை கட்சி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடிக்கடி நம்ம சமுதாய பிரச்சனைகளை பற்றியும் பேசுகிறோம், பொதுவான சட்ட விஷயங்களை பற்றியும் தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறோம். நிறைய நண்பர்கள், அதாவது கிட்டத்தட்ட நம்மளுடைய யூடியூப் சேனலில் 3000க்கும் அதிகமான நண்பர்கள் ஷார்ட் பீரியடில் சப்ஸ்கிரைப்ஸ் இருக்காங்க. இதில் பியூட்டி என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணவங்க ஒரு 3000 பேர்னாலும் இந்த நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கிறவர்கள் அப்படின்னும் போது கிட்டத்தட்ட 30,000 பேருக்கு மேலே இருப்பதாக ஒரு வருடத்திற்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம ஷார்ட் டைம் தான் இந்த யூடியூப் சேனலில் நம்ம நிறைய பதிவுகளை போட ஆரம்பித்திருக்கிறோம் ஆரம்பித்து. பட் இந்த யூடியூப் சேனலை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய எண்ணம் சமுதாய விஷயங்களும் சட்ட விஷயங்களும் மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் போடப்படுகிறது. சரி, சப்ஜெக்டுக்கு வருவோம். நண்பர்கள், இதை பற்றி நிறைய விஷயம், அதாவது இந்த கள்ளச்சாராயம் இறப்பை பற்றின விஷயங்கள் நிறைய பேசும்பொழுது வழக்கறிஞர் ரமேஷ் மணிகண்டன் இந்த நுணுக்கத்தோடு பேசுகிறாரே, அவர் நிறைய குடிப்பாரான்னு நினச்சிக்காதீங்க. என் வாழ்க்கையில் நான் ஒரு வாட்டி கூட நான் குடித்ததில்லை. சாராயமோ அல்லது மற்ற மது பழக்கமோ எனக்கு கிடையாது. ஆனாலும் படித்திருக்கிறேன், நிறைய விஷயங்களை தெரிந்திருக்கிறேன், என்னை சுற்றி இருப்பவர்களை நான் நிறைய உற்று நோக்கி இருக்கிறேன். அதோட விளைவு தான் நான் சொல்கிறேன். மதுவையும் நம்மளுடைய உழைப்பாளிகளையும் பிரித்து பார்த்து பிரித்து வைக்க முடியுமா என்றால் யதார்த்த களம். நம்ம அரசியல் பேசுவதெல்லாம் தப்பான விஷயம் இந்த காலகட்டங்களில். இந்த நேரத்தில் அரசாங்கத்தை எதிர்த்தோ இல்லை ஆதரவாகவோ பேச வேண்டிய அவசியம் இல்லை. நடுநிலையாகவே நம்ம யோசிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கிறது. உழைப்பாளி வர்க்கத்தையும் மது என்கின்ற, அது மது எதுவாக வேணாலும் இருக்கட்டுமே, அது கல்லாக இருக்கட்டும், இல்லை சாராயமாக இருக்கட்டும், அல்லது நீங்கள் இந்த பழச்சாறுன்னு சொல்லக்கூடிய ஒயின்ஸ் அந்த மாதிரி விஷயங்களாக இருக்கட்டும், what ever it is, பிரித்து பார்க்க முடியுமா என்றால் நிச்சயமாக அது வாய்ப்பே இல்லாத ஒரு விஷயம்.
ஏன் அப்படின்னா, நம்ம பொதுவாகவே தெரியும், உழைக்கின்ற வர்க்கம் என்பவர்கள் நம்ம இங்கேருந்து மைக்கை பிடிச்சிட்டு நிறைய பேர் பேசலாம். பேசுகிறவர்கள் உழைத்து விட்டு அந்த வலி களைப்போடு போய் படுக்கிறவங்க அப்படின்றது வந்து ரொம்ப இயலாத காரியமாக இருக்கும். மைக்கை பிடிச்சி நிறைய அரசாங்கத்துக்கு எதிராகவும் சரி, இந்த கொள்கைக்கு எதிராகவும் நிறைய நிறைய நண்பர்கள்லாம் பேசுவார்கள். மறுபடியும் இவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு அதே கதை தான் நடந்து கொண்டிருக்கும். ஸோ அரசியலுக்காக பேசுவது, யதார்த்தமாக பேச வேண்டும். யதார்த்தமாக இந்த மாதிரி பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு என்ன வகையில் என்ன வழிவகைகளை செய்யலாம், அந்த மாதிரி விஷயங்கள். அதாவது ஒரு பிரச்சனை வரும்போது ஒன்றும் இல்லை, ஒரு ஸ்கூல் பஸ்ஸில் வந்து ஒரு குழந்தை இறந்தது, அது உங்களுக்கு நல்லா தெரியும். பல ஆண்டுகளுக்கு முன்னாடி. ஏன் இறந்ததுன்னா, அந்த ஸ்கூல் பஸ் வந்து சரியாக பராமரிக்கப்படவில்லை என்கின்ற ஒரே காரணம் தான். பெரிய ஓட்டை இருந்திருக்குது, அதை சும்மா ஒரு பலகை வச்சு மூடியிருக்காங்க. குழந்தை தெரியாமல் அது தள்ளி போனவுடனே விழுந்துட்டு இருக்குது. ஸோ அதை என்ன செய்யலாம் அப்படின்னு வரும்போது ஒரு சட்டத்தை இயற்றி ஒவ்வொரு வருடமும் அந்த ஸ்கூலில், அதாவது பள்ளிகளுக்கு இருக்கக்கூடிய வாகனங்களை ஆய்வு செய்து அதை பிறகு தான் வந்து அனுமதிக்கிறாங்க. இதை நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும் பொழுது அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்கு என்ன வழிவகைகள் என்பதை பார்ப்பது தான் நமக்கு வந்து முக்கியமான விஷயம். இப்போ நான் முன்னாடியே சொல்லிட்டேன், மதுவையும் இப்போ இந்த ஆடியோ கேட்குற எல்லா நண்பர்களும் வந்து குடிக்காமல் இருப்பாங்கலாம் சொல்ல முடியாது. மது என்பது அந்த உழைக்கும் வர்க்கத்திற்கு அது ஒரு பார்ட் ஆஃப் லைஃப். அவங்களுடைய லைஃப்பில் அது ஒரு பார்ட். கடினமாக உழைத்து வந்து விட்டு அதை சாப்பிட்டுட்டு படுத்தா தான் அவங்களுக்கு சரியான தூக்கம் வரும், வலி போகுன்றது. ஏன்னா யதார்த்தத்தை நான் சொல்கிறேன். அதனால் நீங்கள் வேற கான்செப்டில் யோசிக்கக்கூடாது நண்பர்கள். ஏன்னா சில விஷயங்கள் பேசும்போது கசப்பாக கூட இருக்கலாம். ஆனால் அதை நாம் வந்து யதார்த்த களத்தில் வச்சு பார்க்கும்போது அதோடைய உண்மை நிலை என்னன்னு புரியும். இதை தான் நம்மளுடைய மாண்புமிகு அமைச்சர், தமிழகத்துடைய அமைச்சர் என்ன செஞ்சார் அப்படின்னா, இந்த குவார்ட்டருன்றதை கூட இன்னும் குறைச்சி கொடுக்கலாமான்னு யோசிச்சார். அதுக்கு நிறைய பேர் வந்து விமர்சனம் பண்ணாங்க. விஷயம் என்னன்னா, ரெண்டு கான்செப்டை நம்ம யோசிக்கணும். ஏன் மக்கள் சாராயத்தை, கள்ளச்சாராயத்தை நம்பி போகிறார்கள்? இப்போ இன்னைக்கு உயிரிழந்தது வந்து கள்ளச்சாராயன்ற கான்செப்ட் எல்லாம் கிடையாது. நம்ம அதை பேரை சொல்கிறோம், கள்ளச்சாராயம்னு சொல்கிறோம். ஆக்சுவலாக அது வந்து மெத்தனால் கலந்த ஸ்பிரிட். அது ஆக்சுவலாக அந்த மெத்தனால் கலக்காமல் இருந்தால் யாரும் இறப்பதற்கான வழிவகைகள் இல்லை. ஆனால் அது கலக்கிறாங்க. எதுக்கு கலக்கிறாங்க அப்படின்னா, அந்த மாதிரி மெத்தனால் கலந்தது ஒன்லி ஃபேக்ட்ரியில் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். ஃபேக்ட்ரியில் வந்து ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் வந்து கழுவுறதுக்கு பல விஷயங்களுக்காக அது பயன்படுத்தப்படுகிறது மெத்தனால் கலந்த ஸ்பிரிட், அதாவது சாராயம். அதை கொண்டு வந்து இவங்க ஒரு ரேஷியோவில் பண்ணும்பொழுது அந்த ரேஷியோ மிஸ்ஸிங் ஆச்சுன்னா இந்த மாதிரி உயிரிழப்புகள் என்பது யதார்த்தம். இது எல்லாருமே நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் தான். It's a scientific message, அவ்வளோதான்.
ஸோ அவர் ஏன் அதை தேடுகிறார்கள் என்றால் இதுதான். இன்னைக்கு கூட அண்ணாமலை ஒரு நம்ம பாஜகவுடைய தலைவர் சொன்னார், 120 ரூபாய் விற்கிது கோட்டர்ன்றார். எவ்வளோ விற்கிதோ தெரியல, பட் 100 ரூபாய்க்கு மேலே அந்த அளவுக்கு போய் வாங்கக்கூடிய சூழ்நிலை இல்லாதவர்கள் 30 ரூபா 40 ரூபாக்குள்ளே விற்கிறக்கூடிய இந்த மாதிரி சாராயங்களை நோக்கி செல்கிறார்கள். அதோடைய விளைவு தான் இதுன்றார். இப்போ இது வந்து கள்ளக்குறிச்சியில் நடந்த ஒரு விஷயமாக மட்டும் நாம் கருதிவிடக்கூடாது. இது நம்மளுடைய பகுதி, அதாவது கள்ளக்குறிச்சியில் நடக்குது. இன்னைக்கு இந்த செய்திகளில் பார்க்கும்போது அது வேலூர் மற்ற பகுதிகளெல்லாம் எங்கெங்கெல்லாம் கள்ளச்சாராயம் காசினார்களோ எல்லாரையுமே வந்து ப்ரீ அரெஸ்ட், அவங்களெல்லாம் வந்து கைது செய்கிறார்கள். அவங்கள கூப்பிட்டு என்ன நிலவரங்கள் அவங்க பகுதியிலையும் இருக்குதுன்றத அரெஸ்ட்லாம் பண்ணுறாங்க. பல மாவட்டங்கள் இல்லை வேலூர்லலாம் பண்ணியிருக்கிறதா டிவிலெல்லாம் மெசேஜ் வருது. இப்போது இவங்களை அரெஸ்ட் பண்ணுறதுனால இந்த பிரச்சனை முடிந்து விடுமா என்றால் நிச்சயமாக நடக்காது. ஏன்னா அவங்கள அரெஸ்ட் பண்ணி நீங்கள் போட்டாலும் சட்டப்படி, இன்றைக்கி இருக்கிற சட்டப்படி அவங்க சில நாட்கள், அது 20 நாளோ ஒரு மாதமோ 2 மாதம் கழிச்சு கண்டிப்பாக பெயிலில் வந்துடுவாங்க. அவங்கள தொடர்ந்து நீங்கள் வந்து கள்ளச்சாராயம் காசுகளை கேஸ் போட்டுகிட்டே நீங்கள் பார்த்தீங்கன்னா கள்ளச்சாராய கேஸுன்றது வந்து போட்டிங்கன்னா மறுபடியும் வரப்போகிறாங்க. ஒரு 100 பேர் மேலே கேஸ் போடுவாங்க. அதுக்கப்புறம் அதில் ஒரு 5 பேர் மேலே குண்டர் தடுப்பு சட்டம் போடுவாங்க. குண்டர் தடுப்பு சட்டம் செல்லவே செல்லாது எப்பயுமே. இப்போ அவங்க போடுறது எதுவுமே செல்கிற மாதிரியே போடுறது இல்லை. ஏன்னா அதுக்கான சூழ்நிலை, அதுக்கான சட்ட விஷயங்கள் வந்து நம்மளுடைய காவல்துறைக்கு பெரிய அளவில் தெரியறதில்லை. ஒன்று. ரெண்டாவது வந்து அக்யூஸ்டுக்கு வந்து ஃபேவராக கூட சில நேரங்களில் செய்யக்கூடிய சூழ்நிலைகள்லாம் கூட நடந்து கொண்டு இருக்கிறது. அது இல்லைன்னு சொல்ல முடியாது. எல்லா அதிகாரியும் சொல்ல முடியாது. ஒரு சில இடங்கள்ல அது நடக்குது. அப்போது இது இந்த மாதிரி ஒரு தொடர்கதையான விஷயத்தை, ஒரு பாதிப்பை ஏற்படக்கூடிய விஷயத்தை என்ன செய்யலாம், அதுதான் முக்கியமான விஷயம். நீங்கள் இரும்பு கரம் கொண்டு அடக்குவதனால் எதனா ஏற்படுமானா ஏற்படாது. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும் நண்பர்கள், யதார்த்தத்தை பேசணும். நம்மளுடைய எடப்பாடி பழனிசாமி ஐயாவாக இருந்தால் கூட சரி, அதிமுகவை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, யதார்த்தத்தை பேச வேண்டும். என்னன்னா, ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது ஊரில் அப்படின்னா, ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு 4 ஊர் 5 ஊர் சேர்ந்தது தான் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும். அந்த போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய காவலர்களின் எண்ணிக்கை போய் பார்த்தீங்கன்னா 5 பேர் 10 பேர் அந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் இருக்கும். நீங்கள் போய் யதார்த்தமாக நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போது அந்த காவலர்கள், அங்கே இருக்கக்கூடிய காவலர்களின் எண்ணிக்கை, இவங்க போய் சாராயம் விற்கிறவங்களை தேடி உட்காந்து நோக்க முடியுமானா முடியாது. அவங்க சட்ட ஒழுங்கை பார்ப்பாங்களா, அவங்களுக்கு இருக்கக்கூடிய நிறைய அலுவல்கள் விஷயம் பார்ப்பாங்களா, கோர்ட்டுக்கு ஆள் அனுப்புவாங்களா, கோர்ட்டை பார்ப்பாங்களா, இவ்வளோ விஷயங்கள் இருக்குது காவல்துறையில்.
குறிப்பாக மாவட்ட ஆட்சித்தலைவர் எடுத்துக்கிட்டால், மாவட்ட ஆட்சித்தலைவர் இருக்கிற வேலையை வந்து 24 மணி நேரமே பத்தாது, அந்த மாதிரி அளவுக்கு வேலை. உண்மையான யதார்த்த விஷயங்க. நம்ம வீட்டில் நம்ம காலையில் போயிட்டு வேலை செஞ்சுட்டு சாயங்காலம் 6 மணிக்கு வீட்டுக்கு வர்றதுக்கே ஒரு குடும்பத்தை காப்பாற்றுவதற்கு அவ்வளோ பெரிய விஷயம். அப்போ ஒரு மாவட்டம் என்பது சாதாரண விஷயம் இல்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருக்கும் பொழுது என்ன செய்யலாம், எப்படியெல்லாம் வந்து நாம் இதை தடுக்கலாம்? இப்போ கூட நிறைய குழுக்கள் போட்டிருக்காங்கன்றாங்க. அதில் எல்லாருமே யாருன்னா போலீஸ் ஆஃபீஸர்ஸ், போலீஸ் ஆஃபீஸருடைய ஹெட்டில் குழுக்கள் போட்டு பண்ணுறேன்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க நம்ம தமிழக அரசு. இது கூட எனக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, இது கூட வந்து தேவையில்லாத விஷயம். அதாவது சிம்பிள், அதாவது ஐடியாலஜி கரெக்டு, அதாவது குழுக்கள் அமைக்க வேண்டும் என்கின்ற ஐடியாலஜி அற்புதமான ஐடியாலஜி. அது யார் கொடுத்தாங்களோ சரி, தமிழக அரசு வந்து யாரோ ஒரு ஆலோசகருடைய அறிவுறுத்தலில் இந்த குழுக்கள்ன்ற விஷயத்த கொண்டு வந்திருக்காங்க, அற்புதம். ஆனால் காவல்துறை அதிகாரிகளை மட்டும் ஒரு குழுவில் நீங்கள் நியமிச்சிங்கன்னா வேஸ்ட்டு. நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். விஏஓ அப்படின்னு சொல்லக்கூடியவர் வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர். உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு கிராமத்தில் நடக்கின்ற விஷயங்கள் தெரியாமல் ஒரு விஏஓ இருக்கவே முடியாது. அதே போல் உடனடியாக ஈஸியாக போய் ஒருத்தரை தொடர்பு கொள்ளணும்னா விஏஓ மட்டும்தான் போய் தொடர்பு கொள்ள முடியும், யாராக இருந்தாலும். அப்போது முதல்ல ஊரில் குழு போடுங்க. ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு சின்ன குழு போடுங்க. அந்த குழுவில் சமூக ஆர்வலர்கள் இருக்கணும். அந்த குழுவில் சமூக ஆர்வலர் இருக்கணும், விஏஓ இருக்கணும். அதுக்கப்புறமா காவல் அதிகாரிகள்ல எவ்வளோ பேர் இருக்கிறாங்க? நீங்கள் இன்ஸ்பெக்டரை தான் போடணும்னு அவசியம் இல்லை. கடைநிலை ஊழியரான கான்ஸ்டபிளை கூட நீங்கள் போடலாம், இல்லை ஏட்டு ரேங்கில் இருக்கிறவங்கள போடலாம். யாரோ ஒருத்தர் ஒரு குழு அந்த குழுவில் இருக்கணும். ஏதாவது இந்த மாதிரி கள்ளச்சாராய விஷயங்கள் நடக்குது, விற்குதுன்ற ஒரு விஷயம் உங்க இந்த குழுக்கு தெரிந்தால் உடனடியாக நேராக சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சித்தலைவரையோ அல்லது எஸ்பியோ இவங்களே ஸ்ட்ரெயிட்டாக ஃபோன் பண்ணி சொல்கிற அளவுக்கு. ஏன்னா இப்போ தான் ஃபோனெல்லாம் வந்துடுச்சே. ஒரு ஃபோன் அடித்தா எஸ்பி எடுக்க போகிறாரு, ஒரு ஃபோன் அடித்தா மாவட்ட ஆட்சித்தலைவர் எடுக்க போகிறாரு. ஒரு மாவட்டத்தில் ஒரு 100 கிராம, ஒரு மாவட்டத்தில் ஒரு 100 கிராமம் இருக்கட்டுமே, ஒரு 10 20 தாலுக்கா இருக்கட்டுமே, ஒவ்வொரு இடங்களுக்கும் ஒரு குழுவை போடும்போது கால் சேர்ந்தா வந்தால் எடுக்கிறதுக்கு ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லையா? பிஏவே எடுக்கலாமே, சிம்பிளான விஷயமாச்சே. அப்போது இந்த மாதிரி தகவலை கரெக்டாக கொடுத்து அந்த தகவல் பிரகாரம் நீங்கள் வந்து ஆக்ஷன் எடுத்தால் இந்த கள்ளச்சாராயம் என்பது ஒழியும். இது ஒரு பக்கம், ஒரு கான்செப்ட். அதாவது குழு அமைத்தல் என்கின்ற அரசின் ஐடியாலஜி கரெக்டு, ஆனால் அது எப்படி ஃபார்ம் பண்ணணுன்ற ஐடியாலஜி மாற்றப்பட வேண்டும். அது நிலமங்கள் உரிமை கட்சியோட கோரிக்கையாக நாங்கள் வைக்கிறோம். அது முதலமைச்சர் என்ன செய்ய போகிறாரோ பண்ணட்டும். ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, ஏன் இவர்கள் இந்த மாதிரி வந்து குறைந்த பணத்தில் இருக்கக்கூடிய மது வகைகளுக்கு மாறுகிறார்கள் என்பதை யோசிக்க வேண்டும். அப்படி யோசிக்கும் பொழுது வெளியில் அதிகப்படியான விலைகள் விற்கிறது. நான் ஏற்கனவே பல முறை நம்மளுடைய நிலமங்கள் உரிமை கட்சி வலியுறுத்தி வருகிறது தொடர்ந்து. என்ன அப்படின்னா, விலையை நிறைய வைக்காமல் குறைச்சி விற்றீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி உயிரிழப்பும் வராது. அதே டைமில் இந்த மாதிரி வெளியில் போய் வாங்கி சாப்பிடக்கூடிய அளவுக்கு விலை ஏதாவது எந்த பொருள் சீப்பாக கிடைக்குதோ கிடைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக மற்றவர்கள் அதை வந்து விற்க முடியாது. அது வந்து பெரிய லாபமாக அவங்களுக்கு இருக்காது. உயிரிழக்கிற அளவுக்கு 30 ரூபா கொடுத்து உயிரிழக்க ஒரு அந்த மதுவை ஒரு 60 ரூபாய் 70 ரூபாயில் வெளியில் கிடைக்குதுன்னா தாராளமாக வெளியில் வாங்கி சாப்பிட்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஒன்று வந்து கள்ளச்சாராயத்தை வந்து ஒடுக்குவதற்கான வழிமுறைகளை பார்க்கணும். அதில் இன்னொரு நண்பர் கூட என்கிட்ட பேசும்போது சொன்னார், ஒரு காலத்தில் நான் <laughs> கேஸ் நடத்தும் போது பெயில், எப்பா உனக்கு இதெல்லாம் எங்கேருந்துப்பா கிடைக்குது அப்படின்னா, இந்த லாரிக்காரனுங்க வரானுங்க பாருங்க, ஸ்பிரிட் எடுத்துன்னு வருவானுங்க, அவனுங்க கிட்ட கூட வாங்குவாங்களாம். ஸோ இந்த மாதிரி பல வகையில் வந்து இந்த ஸ்பிரிட், that is methanol கலந்த ஸ்பிரிட்டை வாங்குறது, அதை வந்து கலக்கிறதுக்குன்னு ஒரு மெத்தடு, இதெல்லாம் வந்து ப்ராசஸ் வந்து பண்ணக்கூடியதுக்குன்னு ஒரு டீமு. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது அப்போ அந்த ஃபேக்ட்ரிக்கு அனுப்புகிற விஷயங்களையும் கட்டுப்படுத்த வேண்டும். அதே போல் ஒவ்வொரு கிராமத்திலும் விஏஓ, இங்கே நான் சொல்கிறத நல்லா புரிஞ்சுக்கணும், விஏஓ தலைமையில் தான் இருக்கணும். விஏஓட ஹையர் போஸ்டில் இருக்கிறவராக இருந்தால் கூட விஏஓட தலைமையை போட்டு பண்ணிங்கன்னா, VAO is a chief minister of that village, அவருக்கு தான் எல்லாமே தெரியும். இந்த கலாச்சாரம் விற்கிறாங்கல்ல, இப்போ செத்து போனாங்களே, அங்கே விற்கிறது விஏஓக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக தெரியும். நீங்கள் போய் எஸ்பியும் மாவட்ட ஆட்சித்தலைவரையும் சஸ்பெண்ட் பண்ணுறதுல என்ன இருக்குது, டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது சஸ்பெண்ட் பண்ணுறதுல என்ன இருக்குது? ஒன்றும் நடக்க போகிறதில்ல. இன்னும் சில காலங்கள் கழித்து இதே மாதிரி இந்த குற்ற செயல்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். அப்போ எங்கே நீங்கள் பிரச்சனை இருக்கிறது? விஏஓ கிட்ட தான் இருக்குது. விஏஓ நினைத்தால் அதை செய்யலாம். ஆனால் விஏஓ செய்வதற்கான ஒரு வழிமுறைகளை நீங்கள் ஏற்படுத்தணும். சும்மாலாம் ஒரு விஏஓ போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தாருன்னா அவரை ஓட விட்டு அடிக்கிறது, திட்டுறது, ஏன் மணல் கொள்ளைகளை தடுக்கும்போது சில விஏஓக்கள் உயிரிழந்துலாம் இருக்கிறாங்க. அதெல்லாம் நம்ம செய்திகளை பார்த்துருக்குறோம். அது எந்த ஆட்சியாக இருந்தாலும் சரி. ஸோ இந்த சமுதாய பிரச்சனையை மாற்றுவதற்கு என்னென்ன வழி அப்படின்னு பார்க்கும்போது விஏஓடைய தலைமையில் ஒரு குழு, அதில் சமூக ஆர்வலர்களும் இருக்க வேண்டும். சமூக ஆர்வலர்கள்னு வந்து சும்மா ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் போடக்கூடாது. இப்போ 10 பேர் கொண்ட குழுனா 5 பேர் சமூக ஆர்வலராக இருக்க வேண்டும், மிச்சம் 5 பேர் அதிகாரிகளாக இருக்க வேண்டும். இவங்க கிட்ட எஸ்பியோட ஃபோன் நம்பர் அண்டு மாவட்ட ஆட்சித்தலைவரோட ஃபோன் நம்பர் இருக்கணும். ஏதாவது இங்கே கள்ளச்சாராயம் அந்த கிராமத்தில் விற்கிறது என்று தெரிந்தால் உடனடியாக ஃபோன் பண்ணால் ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு ஆள் வரணும். அப்போது அந்த விஷயம் தடுக்கப்படும். ஈஸியான விஷயம். அதாவது உண்மையிலேயே அரசாங்கம் இந்த மாதிரி கள்ளச்சாராயம் விற்கப்படக்கூடாது என்று நினைத்தால் ஒரு வகை ஒரு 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 ஆங்கிளில் செய்ய வேண்டிய வேலை. இன்னொரு ஆங்கிளில் விற்கின்ற மதுவின் விலைகளை குறைக்க வேண்டும்.
இது ரெண்டாவது வகை. இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி உயிரிழப்புகள் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஒன்று. இன்னொன்று, அரசாங்கம் என்னவென்றால், இப்போ நீங்கள் இந்த குழுவெல்லாம் அமைக்கிறீங்க, இந்த மது அப்படின்ற ஒரு விஷயத்தால் ஏற்படுகின்ற தீமையை சொல்லி மது குடிப்பவர்களை குறைப்பதற்கான வழிவகைகளை செய்யணும். ஏன்னா நீங்கள் ஒன்றுமே இல்லாமல் பண்ணிட முடியாது. அதை நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். ஆதி காலத்தில் மது என்பது கண்டுபிடிக்கப்பட்ட காலத்தில் இருந்து வெவ்வேறு காலங்கள், மன்னர் காலத்தில் சரி, எங்கேயும் சரி, எங்கே எல்லா இடங்களிலும் மது என்பது ஒன்று இருக்கத்தான் செய்கிறது. அது ஒரு சில நாடுகளில் அது உணவோடு சேர்ந்து உட்காந்து இப்போ சாப்பிடக்கூடிய அளவுக்கு கிட்டத்தட்ட நம்ம நாட்டிலையும் அப்படி தான் நடக்குது இப்போது. ஆனால் விஷயம் என்னென்னா, வெளிநாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே உட்காந்து அதை மதுவை வச்சுட்டு சாப்பிடக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்கிறது. அதை நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. அது அவங்களுடைய கலாச்சாரம், அவங்களுடைய தட்பவெட்ப நிலை, அந்த மாதிரி சூழ்நிலையில். பட் நம்மளுடைய காலகட்டங்களில், அதாவது நம்மளுடைய நாட்டின் தட்பவெட்ப நிலை சூழ்நிலைகளை பொறுத்து பார்க்கும்போது இந்த வேலைகளை செய்தாலே இந்த அரசாங்கம், அதாவது நான் வந்து எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி, ஒரு விடிவு காலம் பிறந்துவிடும். சும்மா இந்த டைமில் இறக்கும்போது நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். இப்போ கிட்டத்தட்ட ஒரு வீட்டுக்கு ஒரு இறந்தவருக்கு ஒரு ஆளுக்கு 10 லட்சம் ரூபாய் கொடுக்குறீங்க. 4 கோடி ரூபாய், 4 கோடி ரூபாய் அரசாங்கம் யாருடைய பணத்தை, நான் கட்டுற வரி, நீங்கள் கட்டுற வரி, எல்லாரும் கட்டுற வரியை அப்படியே எடுத்து லம்பாக கொடுக்குறாங்க. இதுதான் கதை. அவங்க திமுகவோட கட்சியிலேருந்து பணம் தரல, அல்லது டாஸ்மார்க்லேருந்து வாங்கி கொடுக்கல, டாஸ்மார்க் நிர்வாகத்துக்கிட்டேருந்து வாங்கி கொடுக்கல, இல்லை கள்ளச்சாராயம் வித்தானே அவங்ககிட்டேருந்து வாங்கி கொடுக்கல, நம்மளுடைய வரி பணம். சரி, எனியோ அது கொள்கை முடிவில் வந்து அரசாங்கம் வந்து ஒரு இழப்பீடு கொடுக்கறது என்றால் அதை நாம் வந்து தடுக்க விரும்பவில்லை. சட்டம் படி இருக்கிறதா இல்லையான்றது நான் அதை வேற விஷயம், அதை நான் தர்க்கம் பண்ணவில்லை. ஆனால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுக்கணுன்றது என்னுடைய இது. ஆனால் விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பிரச்சனைகள் தீர வேண்டும் என்றால் விஏஓ தலைமையில் ஒரு கமிட்டி இருக்கணும். அதில் பாதிக்கு மேலே சமூக ஆர்வலர்கள் இருக்கணும். உண்மையான சமூக ஆர்வலராக இருக்க வேண்டும். அவர்கள் எளிதில் எஸ்பியையும் கலெக்டரையும் நாம் வந்து காண்டாக்ட் பண்ணக்கூடிய அளவு இருக்கணும். இந்த டேட்டாஸ், அதாவது இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் போகிறது வர்றதெல்லாம் வந்து சரியாக செய்யப்படுகிறதா என்கின்ற விஷயத்தை மாவட்ட லெவலில் கண்காணிக்கிறதுக்கு ஒரு குழு, அது ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு 4 பேர் 5 பேரை கூட வைக்கலாம். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருக்கிற குழுவிலிருந்து ஒருத்தர் 2 பேரை தேர்ந்தெடுத்து முதலமைச்சர் தலைமையிலோ அல்லது மினிஸ்டர் இருக்கார் பாருங்க, நம்ம முத்துசாமி சார்னு நினைக்கிறேன், I think minister, இவர் கலால்துறை, இவர் இந்த இதுக்கு மது ஒழிப்பு என்ற இது, அவர் தலைமையில் கூட, மினிஸ்டரோட தலைமையில் கூட தாராளமாக வைப்பதற்கான வழிவகைகளை செய்யலாம். அப்படி செய்தால் உண்மையில் இந்த கள்ளச்சாராயம், அந்த கள்ளச்சாராயம் தொடர்ந்த இழப்புக்கள், அதனால் ஏற்படுகின்ற பாதிப்புகள், இந்த மாதிரி இறப்புகளால் ஏற்படுகின்ற ஒரு இக்கட்டான சூழ்நிலை, இந்த இறப்புகள் இருக்குது, கண்டிப்பாக அரசுக்கு வந்து ஒரு அவப்பெயர் ஏற்படுகின்ற இக்கட்டான சூழ்நிலை, இதெல்லாம் வந்து தவிர்க்கலாம். இது எந்த அரசாக இருந்தாலும் சரி, இந்த அரசு தான் நான் சொல்லலை, திமுக மட்டும் இல்லை, ஏடிஎம்கே வந்தாலும் சரி, ஏடிஎம்கே ஆட்சியில் என்றைக்குமே வந்து சாராய சாவு இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. கள்ளச்சாராய எல்லாம் நடக்கிறது, தெரிந்து நடக்கிறது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா எடப்பாடி ஐயா சொன்னார், முதல் நாள் கலெக்டர் வந்து வயிற்று வலியோ ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி இறந்துட்டாங்கன்றாரு. இப்போ ஒருத்தர் ரெண்டு பேர் இறந்தால் அந்த மாதிரி காரணம் சொன்னால் வெளியில் வராது. இப்போ இங்கே 40க்கும் அதிகப்பட்ட பேர் வந்து இறந்து போனதின் காரணமாக வேற வழி இல்லாமல் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கிறது, வெளியில் வர வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. அது எந்த ஆட்சியாக இருந்தாலும் மறைக்கத்தான் பார்ப்பாங்களே கண்டி வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. இது யதார்த்த நிலை, யதார்த்த களம். இப்போ அவ பெயர் வரக்கூடாது ஆட்சிக்குன்றதுனால செய்யக்கூடிய விஷயங்கள். அதனால இதை மாற்றுவதற்கான வழிவகைகளை செய்ய வேண்டும். அதற்கான முயற்சியை அரசாங்கம் எடுக்க வேண்டும். நிலமெங்கள் உரிமை கட்சியின் சார்பாக நாங்கள் வலியுறுத்துறது இதுதான். விஏஓ தலைமையில் குழு, அதே போல் ஒவ்வொரு மாவட்டத்திலும் மாவட்ட அளவில் குழுவு, அதுக்கு மேலே அங்கேருந்து தேர்ந்தெடுக்கிறவங்களுக்கு மினிஸ்டருக்கு குழு. இதை செய்தால் நிச்சயமாக இந்த பிரச்சனைகள் முடிவடையும். இது மாதிரி பிரச்சனைகள் வராது. இப்போ 4 கோடி 5 கோடின்னு செலவு கொடுக்குறாங்க பாருங்க, அந்த செலவை கூட இந்த மாதிரி குழுக்களுக்கு வந்து ஏதாவது அவங்களுக்கு ஒரு ரெனியூமரேஷன் மாதிரி கொடுத்துடலாம். அவங்களுக்கு ஒரு செலவுகள் அந்த கூட்டம் போடுறதுக்கு அதுக்கெல்லாம் வந்து கொடுத்துடலாம். அதனால் வந்து பெரிய பாதிப்பு ஏற்படாது. ஸோ அரசுக்கும் நல்ல பெயர் இருக்கும். இதுதான் முக்கியமான விஷயம். அதனால் அதை முயற்சி எடுப்பார்களா என்று தெரியவில்லை. இருந்தாலும் எங்களின் கோரிக்கை நிலமங்கள் உரிமை கட்சி சார்பாக வைக்கிறோம். நண்பர்களே, உங்களுடைய கருத்தையும் சொல்லுங்கள். இது நிலமங்கள் உரிமை கட்சியோட நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய ஐடியாலஜி. பட் உங்களுக்கு இதில் வேறு எதனா ஐடியாலஜி இருந்தாலும் உங்களுக்கு யோசனைகள் இருந்தாலும் நிச்சயமாக பகிரிடுங்கள். இதை நிச்சயமாக நம்மளுடைய யூடியூப் சேனலில் நிறைய அதிகாரிகள், ஏன் நீதிபதிகள் கூட கேட்பதாக பார்ப்பதாக நாங்கள் பெருமை கொள்கிறோம். ஏன்னா என்கிட்ட சொல்லியிருக்காங்க, சார் உங்களுடைய யூடியூப் சேனலில் சட்ட விஷயங்களை எல்லாம் நாங்கள் தொடர்ந்து பார்க்கிறோம் அப்படின்னு சில நண்பர்கள், வழக்கறிஞர் நண்பர்கள், ஏன் ஒரு முறை ஒரு நீதிபதி கூட சொன்னார். ஸோ சட்டம் விஷயம், சமுதாயம் விஷயம், யார் வேணாலும் பார்க்கலாம், தவறு இல்லை. அதனால் நீங்கள் போடுகின்ற நல்ல கருத்துக்கள் பலருக்கு போய் சேர்ந்து அந்த மாதிரி ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கிறவர்கள் பார்க்குறாங்க அப்படின்னா அவங்க கூட இந்த அரசாங்கத்திற்கு பல விஷயங்களை சொல்வதற்கும் எடுத்துரைப்பதற்கும் நிச்சயமாக நல்ல பயனை தரும் என்பதுதான் எங்களுடைய எண்ணம். நாங்கள் தொடர்ந்து செய்வது சட்டம் என்பது எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும், அதே மாதிரி புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் தொடர்ந்து இந்த சட்டப்பதிவுகளை போடுகிறோம். நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திக்கலாம். சட்டம் என்ன சொல்லுகிறது என்றதில் நன்றி, வணக்கம்.